ஒரு குடும்பத்திலே தனது பிறப்பிலும் தனது வளர்ப்பிலும் தன் மீதுள்ள கரிசனையிலும் கருணையிலும் தாயுடைய பங்கு என்ன என்பது வெளிப்படையாக நம்மளால் புரிந்து கொள்ள முடிகின்ற அமைப்பிலே இருக்கிறது. காரணம், நம்மை சுமந்தவள் அந்த தாய், பெற்றெடுத்து பாலூட்டி வளர்த்தவள் அந்த தாய், அடிக்கடி நாம் தொடர்போடு இருக்கக்கூடியவள் அந்த தாய் தான். சிறிய வயதிலிருந்து நம்ம வளர்ந்து திருமணம் முடிக்கின்ற காலம் வரும் வரைக்கும் அவர தந்தைமார்களுடைய அவரவர்களுடைய தொழிலிற்கேற்ப குடும்பத்தில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பது யார்? தாய். இதனால் தாயுடைய விஷயத்திலே நாம் எடுக்கக்கூடிய அந்த கவனம் மார்க்க உபதேசங்கள் கேட்காதவர்களுக்கு மத்தியிலும் கூட என்ன செய்கிறது, இருக்கிறது. காரணம், கண்முன்னால் நம்ம எல்லா விஷயத்தையும் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அந்த தாயுடைய அரவணைப்பிலே தான் நாங்கள் அதிகமாக வளர்கிறோம். என்னதான் தந்தை உழைத்து வெளியே இருந்து கொண்டு வந்து சேர்த்து விட்டாலும் கூட அந்த தாயுடைய கரிசை நிலையிலே வளர்வதனால் தாய் மீதுள்ள அந்த அதீத பாசம் அன்பு என்பது நமக்கு இயல்பிலே என்ன செய்கிறது, உண்டாகுவதை நாங்கள் பார்க்கிறோம். தந்தையை பொறுத்த வரைக்கும் ஆங்கு அதாவது அன்றாடம் சம்பந்தப்பட முடியாத அமைப்பில் இருப்பதை பார்க்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு நாளில் முழுமையாக தாய் சம்பந்தப்படுவது போல தந்தைக்கு என்ன செய்ய முடியாது, குடும்பத்தோடோ பிள்ளைகளோடோ சம்பந்தப்பட முடியாது. அவரவர்களுடைய தொழிலுக்கு ஏற்ப பல வருடங்கள் அல்லது பல மாதங்கள் அல்லது பல நாட்கள் அல்லது பல வாரங்களாவது என்ன செய்வார், குடும்பத்தை விட்டு தூரமாக இருந்து தொடர்புகின்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் தாயுடைய வகை பங்கு குடும்பத்திலே எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அன்பு, பாசம், கருணை என்கின்ற அந்த வட்டத்தில் என்ன செய்யும், இருக்கும். தந்தையுடைய பகுதிகளெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்பு, பாசம் என்கின்ற அந்த பகுதி அவருக்கு இருந்தாலும் அவருடைய பெரும்பகுதி அதோடு சம்பந்தப்பட்டதாக இருக்காது, நிர்வாகத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். குடும்பத்துக்கு என்ன செய்ய வேண்டும், பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும், பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும், அதே போல வீட்டுக்கு என்ன செய்ய வேண்டும், மனைவிக்கு என்ன செய்ய வேண்டும், அதாவது பிள்ளையுடைய தாய்க்கு என்ன செய்ய வேண்டும், எது எது எப்படி நடக்க வேண்டும் என்பதோடு சம்பந்தப்பட்டதாக என்ன செய்யும், இருக்கும். எனவே ரெண்டு அடிப்படையில் இரண்டு அடிப்படையிலே நம்ம அதாவது தந்தையை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, அவருடைய தொழில் என்ற அடிப்படையில் அந்த கரிசனை கொஞ்சம் என்ன செய்யும், குறைந்திருக்கும். இரண்டாவது, தந்தையுடைய குடும்ப பங்கை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது நிர்வாகமாக என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். இந்த அடிப்படையில் இயல்பான பாசம், இயல்பான அன்பு என்பது கொஞ்சம் தூரமாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நாம் நிறைய இஸ்லாத்துடைய உபதேசங்களை இந்த விஷயத்திலே கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அதனால்தான் இஸ்லாம் தாய்க்கு முக்கியத்துவம் வழங்குவதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் தந்தை பற்றி இஸ்லாத்துடைய பார்வை என்ன, தந்தையை எந்த கோணத்தில் இஸ்லாம் உட்படுத்தி சொல்லி இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கி இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல இந்த சுருக்கமான இந்த ஜும்மாவிலே பெற்றோர்கள் சம்பந்தமான பொதுவான கூலிகள், பொதுவான நன்மைகள் என்பதை நான் இந்த இடத்திலே விரிவாக விளங்கப்படுத்த முடியாது. தந்தையோடு சம்பந்தப்பட்ட முக்கியமான நாலு விஷயங்களை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது அம்சம், முதலாவது, அதாவது தந்தையுடைய விஷயத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய உபதேசங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதில் முதலாவது நீங்கள் எதனை பார்க்கலாம் என்று தெரியுமா? ஒரு தந்தையுடைய அதாவது இயல்பை நம்ம முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தந்தையுடைய இயல்பை நம்ம முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குடும்பம் சிறந்த முறையில் போவதற்காக மனிதனை அப்படித்தான் அல்லாஹு தாலா அந்த இயல்போடு படைத்திருக்கிறான். அன்பு பாசம் என்கின்ற பகுதியை பெண்களுக்கு அதிகமாகவும், அதே போன்று அன்பு என்கின்ற பகுதி ஒரு ஆணுடைய உள்ளத்தில் படைக்கப்பட்டிருந்தாலும் அதை மிகைக்கின்ற அடிப்படையில் நிர்வாகம் என்கின்ற பகுதியை, கண்டிப்பு என்கின்ற பகுதியை தந்தையில் அதிகமாகவும் வைத்திருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால்தான் பொதுவாக தந்தையுடைய ஸ்தானத்தில் இருந்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பகுதியில் கண்டிப்பு என்கின்ற பகுதி தான் குழந்தைக்கு அதிகமாக என்ன செய்திருக்கும், வெளிப்பட்டிருக்கும். அவருடைய பகுதியில் கண்டிப்பு என்கின்ற பகுதி தான் அதிகமாக வெளிப்பட்டிருக்கும். தாய் மகனுக்காக ஒரு பரிந்துரை செய்வாள், தாய் மகனுக்காக ஒரு பரிந்துரை செய்வாள், இதை வாங்கி கொடுங்க, இதை புள்ள கேட்குது அப்படின்னு. தந்தையுடைய பதில் பெரும்பாலும் எப்படி இருக்கும்? இந்த வயசுல அவனுக்கு இதை வாங்கி கொடுக்க கூடாது, இந்த வயசுல அவனுக்கு இதை வாங்கி கொடுக்க கூடாது, இதுல பிரச்சனை இல்லை, உனக்கு விளங்காது, நீ அன்புல எல்லாத்தையும் என்ன செய்வாய், பேசத்தான் செய்வாய் என்கின்ற உபதேசங்கள் தான் ஒரு வீட்டிலே தந்தையிடமிருந்து வெளிப்படக்கூடிய அதிகமான உபதேசமாக என்ன செய்யும், இருக்கும். பல இடங்களில் கண்டிப்புக்குரிய பகுதியாக தாய் யாரை யூஸ் பண்ணுவா? தந்தையை தான். வாப்பா வந்தா உன்னை என்ன செய்வேன், சொல்லிக் கொடுப்பேன், வாப்பா வரட்டும் உன்னை பத்தி நான் என்ன செய்வேன், முறையிடுவேன் என்கின்ற பகுதியாக தாய் தண்டிக்கக்கூடியவராக இருந்தாலும், தாய்க்கு தண்டிக்கக்கூடிய அதிகாரம் இருந்தாலும் அந்த தண்டிக்கிற பகுதியை தாய்க்கு என்ன செய்ய முடியாது, கையில் எடுக்க முடியாது அதிகமாக. அவ எந்த யாருடைய தலையில போட்டு அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்கன்னா தந்தை வரட்டும். இப்ப இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். காலையிலிருந்து மாலை வரைக்கும் தந்தை வீட்டிலே இல்லை. வந்தவுடன் முதல் வேலையா தந்தை எதை செய்வாரு? அடிக்கிற வேலை தான். ஏன்? தாய் ஒரு பட்டியல் வைத்திருந்து தந்தை வீட்டுக்கு வந்த உடனேயே எந்த அதாவது சரியாக நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் அதை எந்த நேரத்தில் சொல்லணுமோ அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, கொஞ்சம் நேரம் விட்டு. சரியான முறையில் நிர்வாகம் இந்த வீட்டுடைய அந்த ஒழுங்குகள் தெரியாத பெண்களாக இருந்தால் வாசல்ல வருகின்ற நேரத்தில் என்ன செஞ்சிருவாங்க, இவன் என்ன செஞ்சான் தெரியுமான்னு என்னது போட்டு விடுவார்கள். உடனே என்ன நடக்கும், வீட்டுக்குள்ள நுழைந்த உடனே அவர் ஏற்கனவே வேலை பளுக்கள் பல டென்ஷனோட வீட்டுக்குள்ள வாருகின்றவருக்கு இதை போட்ட உடனேயே நான் இந்த குடும்பத்துக்காக வேண்டிதானே இவ்வளவு உழைக்கிறேன், இதுல வேற இவன் இப்படி போறானே என்கின்ற அந்த பகுதியெல்லாம் சேர்த்து என்ன செஞ்சிடும், பிள்ளைக்கு என்ன செஞ்சிடும், அது விழுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? சிறிய வயதிலிருந்தே ஒரு பிள்ளை தந்தை இடத்துல எதை பார்த்து வரும் தெரியுமா? கண்டிப்பு. என்னதான் நீங்க அன்பு செலுத்தி உள்ள மார்க்கெட்டுக்கெல்லாம் கூட்டி கொண்டு போய் எல்லா விஷயங்களை வாங்கி கொடுத்து பிள்ளைக்கு சாட்டிஸ்ஃபையாக நடக்கிறேன்னு நீங்கள் நினைத்து விட்டாலும் தாயுடைய பகுதியில் தான் என்ன செய்வான், எல்லாவற்றையும் பார்ப்பான். ஏன்? எனக்கு ஒரு விஷயத்தை இலகுவாக சொல்ல முடிந்த இடம் தாய்தான். எனக்கு ஒரு விஷயத்தை பரிந்துரைக்காக வேண்டி உள்ள ஒரே இடம் தாய்தான் என்கின்ற மனப்பான்மையும், தந்தை வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பும் சட்டமும் இந்த பகுதி தான் ஒரு குழந்தையோட உள்ளத்துல என்ன செய்யும், அதிகமாக பதிந்து கொண்டே இருக்கும். இதனால் இயல்பிலேயே நம்ம வளர்ந்த பின்னாலும் கூட தாயின் பக்கம் நமது உள்ளம் என்ன செய்யும், இயல்பிலேயே சாய்ந்திருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிரத்யேக கவனம் எடுக்க வேண்டியவர்களாக தாயை தான் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். நாலாவது அந்தஸ்திலே தான் தந்தையை சொன்னார்கள். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் பெரிய வயதிலே புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன அப்படி என்று சொன்னால், நாம தந்தைமார்கள் வயதடைந்த பின்னால், அவர்கள் வயதடைந்த பின்னாலும் அந்த கண்டிப்பு என இறைவன் வைத்திருந்த கூடிய அந்த இயல்பான குணம் இருக்குதே, அது எல்லா இடங்களிலும் வெளிப்படும். அல்லாஹு தாலாவே அதை என்ன செய்கிறான், குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅதின் வ பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம். அல்லாஹு தாலா பெண்களை விட ஆண்களை உடல் ரீதியாக சிறப்புப்படுத்தி இருப்பதை சொல்லிவிட்டு, வபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், அவர்கள் தங்களது சொத்துக்களிலிருந்து செலவழிப்பதன் காரணமாகவும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு என்ன செய்கிறான், அதாவது அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களை நிர்வகிப்ப நிர்வகிக்கின்றவர்களாக ஆண்களை அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், ஆக்கி இருக்கிறான் என்று சொல்கிறான். இந்த நிர்வாக தன்மையில் தான் குழந்தை என்ன செய்கிறது, சரியான முறையில் வளர்த்தெடுக்கப்படுகிறது. ஆங்காங்கே விதிவிலக்காக தானும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை உருவாக்கிய தாய்மார்களுடைய குடும்பங்களை நாங்கள் பார்த்தாலும் கூட, பெரும்பாலும் தந்தைமார்களை இழந்த குடும்பங்கள் மிக நிர்கதியான நிலையில் வளர்வதையெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். என்னதான் பணம் இருந்து விட்டாலும் அந்த நிர்வாகம் கண்டிப்பு என்கின்ற பகுதியை யாரிடமிருந்து பெற முடியும், தந்தையிடமிருந்து தான். அந்த குடும்ப ஒழுங்கை தந்தையிடமிருந்து தான் என்ன செய்ய முடியும், பெற முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்கலாம், அந்த கண்டிப்பு என்கின்ற உணர்வு ஆண்கள் பக்கத்திலிருந்து தான் வருகிறது என்பதற்கு நீங்க எந்த அளவுக்கு பார்க்கலாம் அப்படி என்று சொன்னீங்க என்று சொன்னால், எல்லா இடங்களிலும் இந்த ஹதீஸை எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறோம், ஏழு வயதாகினால் தொலை பழக்குங்கள், பத்து வயதாகினால் அடியுங்கள் என்ற ஹதீஸை யாருக்கு பொறுப்பு மாதிரி விளங்கி வச்சுக்கிறோம், தந்தைக்கு தான். இதை யாரும் தாய்க்கு பொறுப்பு மாதிரி விளங்கினதே என்னது இல்லை. அடியுங்கள் என்ற அந்த கடமை யாருக்கு பொறுப்பு, தந்தைக்கு பொறுப்பு போன்றுதான் நம்ம எல்லாம் என்ன செய்திருக்கிறோம், அந்த செய்தியை நாங்கள் கூட விளங்கி வைத்திருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்றால் நாட்டிலே தந்த பிள்ளைகள் வந்து தவறாக நடந்து கொள்ளக்கூடிய அல்லது சண்டை பிடித்து நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை வெளிநாட்டில் உள்ள ஹஸ்பண்டை கால் பண்ணி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க, பாருங்க இந்த புள்ள என்ன செய்யறான், அவன் இங்கிருந்து போன்ல என்ன செய்யறான், அந்த திட்டு என்ற வேலையை போன்லயே செய்யக்கூடிய நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப குடும்ப ரீதியாக கண்டிப்பு என்கின்ற பகுதி யாரிடத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற மனோநிலை எல்லோர்ட்டையும் இருக்குது. தந்தை இடத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற மனோநிலை எல்லோரிடத்திலும் இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது அந்த இயல்பான தன்மை என்ன செய்யும் என்றால் வயது போக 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 ஒரு ஒழுங்கற்ற நிலைக்கு என்ன செய்யும், அடையும். ஒரு ஒழுங்கற்ற நிலைக்கு அடைகிற நேரத்தில் நாம் என்றைக்கு நினைத்து விடக்கூடாது, ஒரு தந்தையுடைய மனதிலே இந்த கண்டிப்பு பாசத்தாலும் அன்பாலும் கலந்த ஒரு வெளிப்பாடுதான் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. எப்பயும் நீங்க பார்க்கலாம், சிறிய வயதிலே குழந்தைகளுடைய விஷயத்தில் நிறைய தந்தைமார்கள் மனம் நொந்து கொண்டே வளர்த்து வருவார்கள். எந்த விஷயத்திலே அப்படின்னு பார்த்தீங்க என்று சொன்னால், பிள்ளையுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் குற்றம் பிடிக்கின்றவர்களாக தாயை விட தந்தை தான் இருப்பான். சாப்பிட்டு கண்டிருப்பான், அவனுடைய வயதுக்கேற்பதான் அவன் சாப்பிடுவான். இப்படி சாப்பிடாத அப்படி சாப்பிடு, அவன் சாப்பிடுவதை தந்தைக்கு என்ன செய்ய முடியாது, தொடர்ந்து அவனுடைய பிழையை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்கின்ற அமைப்பில் இருக்கும். சாதாரணமா ஷூ போடுவான், இப்படியா ஷூ போடுறது அப்படி என்று சொல்லி உடனே ஷூ என்ன செஞ்சிருவாரு, ஷூ போடுற அவனுக்கு அவன் வயசுக்கு அப்படித்தான் போட முடியும், திருத்துவாரு. அவன் இயல்பாக ஒரு ட்ரௌசர் போட்டுக்கிட்டு இருப்பான், இப்படியா ட்ரௌசர் போடுறது, திருத்துவான். தந்தை போகிறேன் என்று சொல்றதுக்காக வேண்டி என்னது கையா அப்படி காட்டுவான், அதுக்கு இப்படியா கையாட்டுறது, வலதால ஒழுங்கா என்ன செய் ஆட்டு அப்படின்னு என்ன செய்வார் தந்தை சொல்லுவார். ஒவ்வொரு சிறிய விஷயங்களையும் சொல்லி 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 அந்த குழந்தைக்கு வளர்ற நேரத்தில் அந்த குழந்தையுடைய உள்ளத்துல எப்படி இருக்க, என்னடா தந்தை வந்து என்ன எந்த விஷயத்துல என்ன என்ன செய்கிறார் இல்ல ஒரு சுதந்திரமாக விடுகிறார்களே இல்லை என்கின்ற ஒரு மனவேதனை அந்த குழந்தையுடைய உள்ளத்துல இயல்புல என்ன செய்யும், அது வளரும்.